அனைவருக்கும் வணக்கம். இங்கே புழல் ஏரி கரையில் பனை விதை விதைக்க குழி எடுக்கும் பணி திருவள்ளுர் மாவட்ட மக்கள் பாதை, வடசென்னை மக்கள் பாதை உடன் மக்கள் பாதை மாணவர் அணி மாணவர்கள் களப்பணியில் இருக்காங்க. இப்போ காலையிலேயே எட்டு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே நிகழ்ச்சி தொடங்கி நடந்துகிட்டு இருக்குது. அது சென்னை திருவள்ளூர் மாவட்டம் மாணவர்கள் வந்திருக்காங்க. கார்த்தி, உங்கள் பே உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் வணக்கம் என் பேர் கார்த்திக், அரும்பாக்கத்துலேருந்து வரேன். மாணவர் அணியில் ஒரு மெம்பராக இருக்கேன். இப்போ இங்கே ஒரு சமூக பணியில் ஈடுபட்டிருக்கோம் நாங்கள் அனைவருமே சேர்ந்து. பனை விதைகளை விதைக்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நாங்கள் அனைவருமே இங்கே உழைச்சி கொண்டிருக்கிறோம். சொல்லப்போனால் பனை விதை தான் நம்மளோட நாட்டோட ஒரு முக்கியமான ஒரு மரங்களாக இருக்குது. அதுக்கான உழைப்பை தான் நாங்கள் இங்கே கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம் தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கப்பா. உங்கள் பேர் சொல்லுங்கள். பேசுங்க.
என்னோட பேர் வந்து கண்ணன். நான் இங்கே அம்பத்தூர்லேருந்து வரேன். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு பனை விதை நடுற ஒரு பணியில் ஈடுபட்டிருக்கோம். நம்ம நாட்டுக்கு முக்கியமான ஒரு விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை விதை தான். ஸோ நீங்களும் அதை வந்து நட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர் என்ன, படிக்கிறீங்க, எந்த கல்லூரி
நான் சென்ட் தாமஸ் காலேஜில் பிகாம் ஃபைனல் இயர் படிக்கிறேன்.
ஃபைனல் படிக்கிறீங்க? நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
நான் சென்ட் தாமஸ் காலேஜில் பிஜி எம்காம் பண்ணுறேன்.
நான்
ம் பேர் என்ன படிக்கிறான்னு மட்டும் சொல்லுங்கள்.
என் பேர் பழனி. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எலைட் ஸ்கூலில் தான் படிக்கிறேன். இங்கே ரெட் ஹில்ஸில் தான் என்னோடய வீடு இருக்குது. எங்கள் அப்பா திருவள்ளூர் மாவட்ட மக்கள் பாதையோட துணை செயலாளராக இருக்காங்க, ஒருங்கிணைப்பாளர்.
துணை ஒருங்கிணைப்பாளர். ஆ
ஸோ நானும் இன்றைக்கி சண்டே ஃப்ரீன்றனால கூட அவங்களோட வந்திருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ஓகே. ம்
போதும் நினைக்கிறீங்களா?
அக்ஷயா, அக்ஷயா பேர், படி என்ன படிக்கிறீங்க சொல்லுங்கம்மா.
என் பேர் அக்ஷயா. நான் வந்து யூஜி முடிச்சிருக்கேன். இப்போதைக்கு இந்த யூபிஎஸ்சி அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் தான் எழுத ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். நடுவில் எப்பயாச்சும் வந்து கொஞ்சம் ஃபீல்ட் ஒர்க்லாம் பண்ணுவேன்.
ம் சரி, பேசுங்க. என்ன நடந்துட்டு இருக்கு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து புழல் ஏரி கரையில் வந்து இருக்கோம். இது தொடர்ந்து இது மூன்றாவது வாரமாக மக்கள் பாதையும் எலைப்பள்ளியும் காக்கை அறக்கட்டளையும் இணைந்து வந்து இந்த பனை விதை நடவு செஞ்சிட்ருக்கோம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க முதல்ல.
நான் வந்து திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலா மற்றும் இங்கே வந்து தோழர்கள் வந்து மாணவர் அணி மற்றும் வடசென்னை மற்றும் வேறு வேறு பகுதிகளில் வந்திருக்கும் தன்னார்வலர்கள், மகளிர் அணியிலிருந்தும் எல்லாம் வந்திருக்காங்க. சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நீங்களும் வாங்க அனைவரும். நம்மளுடைய இயற்கையை பாதுகாக்கிறதுக்காகவும் நம்மளுடைய பனை விதையை தொடர்ந்து நட்டு நான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவோம். அனைவருக்கும் இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி.
மகளிர் அணி சொல் பேசுங்க சார். வட சென்னை
அனைவருக்கும் வணக்கம்.
பேசுங்க.
இன்று தொடர்ந்து புழல் ஏரி ஜோன்ஸ் டவர் அருகில் மூன்றாவது வாரமாக பனை விதை நடுவதற்காக இன்று கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பாக பனை விதை நட்டிருந்தோம். இன்று வந்து தூய்மைப்படுத்திட்டு அதை தொடர்ச்சியாக பனை விதை நட திட்டமிட்டிருந்தோம். மூணாவது வாரமாக தொடர்ந்து பனை விதை நடவு செய்து வருகிறோம். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே புழலேரி மத மதகு பகுதியில் பனை விதை நடந்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் அறிமுகம்?
என் பேர் வைஜெயந்தி. நான் வடமேற்கு சென்னை மகளிர் ஒருங்கிணைப்பாளர். இப்போ அந்த அந்த பனை விதை நடுற நடவு விழா போயிட்டுருக்கு. நீங்கள் முடிந்த அளவு எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. நன்றி.
ஒரு நிமிஷம் சார்.
அவங்கள ரெண்டு எடுத்துருக்கேன்.
ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்குங்க.